அதிகமான திறமை படைத்தவர்கள், அதிகமான அன்பு கொண்டவர்கள் யார் என்றால் மாற்றுத்திறனாளி குழந்தைகளாகத்தான் இருக்கிறார்கள். இப்படி உலகம் முழுவதுமே மாற்றுத்திறனாளிகளுடைய அன்பை நாம் தெரிந்து கொள்ளலாம். ரியோ என்கிற நகரத்தில் ஒலிம்பிக் போட்டி நடந்தது தாய்மார்களே. அந்த நகரத்திலே ஒலிம்பிக் போட்டியிலே மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் போட்டியில் வீரர்கள் எல்லாரும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அதோ வெற்றி கோடு, தொட்டுவிட்டால் தங்க பதக்கம், தன்னுடைய போட்டோ பேப்பரில் வரும், தன்னை பற்றிய வாழ்க்கை குறிப்பு பேப்பரில் வரும், தங்க பதக்கத்தோடு காட்சியளிக்கலாம். அப்படிப்பட்ட சூழலில் வெற்றி கோட்டினை நெருங்கிவிட்டார் வீரர். அவருடைய பெயர் ஸ்கோடாவா என்கிற ஒரு வீரர். ஸ்கோடாவா என்கிற வீரர் வெற்றி கோட்டை ரியோ ஒலிம்பிக்கில் மாற்றுத்திறனாளிகளுக்கான நடந்த ஒலிம்பிக் போட்டியில் நெருங்கிவிட்டார். பின்னால் பார்த்தால் ஒரு வீரர், நியான்சி என்கிற ஒரு வீரர், ஆப்பிரிக்கா வீரர், மாற்றுத்திறனாளி வீரர், தன்னுடைய உடலால் நீண்ட தூரம் நடக்க முடியவில்லை, ஓட முடியவில்லை என்பது வேறு, நடக்கவே முடியவில்லை. அழுது கொண்டே அந்த வீரர், அந்த பெண் குழந்தை, பெண் வீராங்கனை அழுது கொண்டே நடந்து கொண்டு வருகிறார். அந்தாண்ட இருக்கக்கூடிய ஸ்கோடாவா என்கிற வீரர் இன்னும் 2 அடி போய்விட்டால் வெற்றி கோட்டை தொட்டு தங்கப்பதக்கத்தை பெற்றுவிடலாம். திரும்பி பார்த்தார், அங்க நியான்சி ஆப்பிரிக்க வீராங்கனை மாற்றுத்திறனாளி குழந்தை அழுது கொண்டே நடக்க முடியாமல் நடந்து கொண்டு வருகிறார். அவரை பார்த்ததும் நாம இருந்தால் என்ன செய்திருப்போம்? நிச்சயமாக 2 அடி கோட்டை தொட்டு மேடையில ஏறி தங்கப்பதக்கம் வாங்கியிருப்போம். ஆனால் ஸ்கோடாவா என்ன செய்தார் தெரியுமா? பின்னாடி அழுது கொண்டே நடக்க முடியாமல் அழுது கொண்டே வரக்கூடிய அந்த குழந்தையை போய், அந்த வீரரை போய் கட்டி அணைத்துக் கொண்டார். ஸ்கோடாவா கட்டி அணைத்துக் கொண்டு, நியான்சி வா, இருவரும் சேர்ந்து போலாம் என்று போய் பினிஷிங் லைனை தொட்டு முடித்தார். அன்றைக்கு உலக பத்திரிகைகள் எழுதியது, ஸ்கோடாவா தங்கப்பதக்கம் வாங்காமல் இருந்திருக்கலாம். எப்படி எழுதியது என்றால், ஸ்கோடாவா தங்கப்பதக்கம் வாங்காமல் இருந்திருக்கலாம், ஆனால் மனித நேயத்தை வென்றுவிட்டான். அவன் தங்கப்பதக்கம் வெல்லவில்லை, மாறாக மனித நேயத்தை வென்றுவிட்டான் என்று உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகைகளும் எழுதியது. இப்படி உலகம் முழுவதும் அன்பை மட்டுமே, அன்பை மட்டுமே கொண்டிருக்கக்கூடியவர்களாக அவர்கள் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயது கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, யார் இருக்கிறார்கள் என்று நாம் ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் மாற்றுத்திறனாளி குழந்தைகள் தான் இருக்கிறார்கள் என்பதை பெற்றோர்களாகிய நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
என் தாய்மார்களே, புறநானூற்றில் ஒரு வரி வரும், தமிழ் படித்தவர்களுக்கு நன்கு தெரியும். புறநானூற்றில் ஒரு வரி உண்டு. தாய் நிறைய குழந்தைகளை ஈன்று எடுத்திருந்தாலும் கூட எந்த குழந்தை மீது அதிக அன்பு செலுத்துவாள் தெரியுங்களா? புறநானூறு சொல்கிறது. எந்த குழந்தையின் மீது அதிக அன்பு செலுத்துவாள் தெரியுங்களா? எந்த குழந்தை நன்றாக படிக்கின்றதோ அந்த குழந்தையின் மீது அன்பு செலுத்துவாள் என்று புறநானூறு சொல்லுகிறது. 183வது பாடல். அதை பொய்யாக்கியவர்கள் மாற்றுத்திறனாளியை பெற்றெடுத்த தாய்மார்கள் அதை பொய்யாக்கி விட்டார்கள். இந்த குழந்தை படிக்கவில்லை என்றாலும் சரி, இந்த குழந்தை படித்தாலும் சரி, திறமை இருந்தாலும் சரி, திறமை இல்லாமல் இருந்தாலும் சரி, அந்த குழந்தையை தொட்டு அணைத்து தூக்கி கொண்டு என் குழந்தையை எப்படியாவது அந்த குழந்தையை நான் வாழ வைப்பேன், அவர்களுக்காக நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன் என்று சொல்லக்கூடிய பெற்றோர்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கிறார்கள். இந்த அரங்கத்திலும் நீங்கள் நிரம்பி இருக்கிறீர்கள். புறநானூற்றையே பொய்யாக்கிய தாய் தந்தையர்களாக மாற்றுத்திறனாளியை பெற்றெடுத்த தாய் தந்தையர்கள் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் பெற்றோர்கள். அப்படியான தாய்மார்கள் 30 பேரை வச்சு பாடம் நடத்துறது எளிமை. வாத்தியார் வரவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, போன் பண்ணுவாங்க, சார் எங்களால முடியல சார், சமாளிக்க முடியல சார், உங்க ரூம்ல உட்கார வச்சீங்க சார் சொல்லுவாங்க. இப்படி கல்லூரி போய் படித்து பட்டம் பெற்ற ஆசிரியர்கள், உளவியல் பாடம் படித்த ஆசிரியர்கள், அவர்களாலேயே அவர்களை கட்டுப்படுத்த முடியாத பொழுது ஒரு தாய் உட்காருன்னு சொன்னா உடனே அடுத்த நிமிடம் அந்த குழந்தை உட்கார்ந்து தன்னுடைய குழந்தையை பார்த்து, மாற்றுத்திறனாளி குழந்தையை பார்த்து உட்காருன்னு சொன்னா உட்கார்ந்து, சாப்பிடுன்னு சொன்னா சாப்பிடும். இப்படியான ஆசிரியர்களை விட அதிகமான ஆற்றல் படைத்தவர்கள், அதிகமான அறிவு கொண்டவர்களாக மாற்றுத்திறனாளி குழந்தைகளை வளர்க்கக்கூடிய தாய் தந்தையர்கள் இருக்கிறார்கள் என்பதை இந்த தருணத்திலே இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய தாய் தந்தையரிடத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெற்றோர்களே, பெரியோர்களே, இப்படி தாய்மார்களே, லண்டனில் நடந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான போட்டியில் முல்லர் இன்னும் 2 அடி சென்றால் தங்கப்பதக்கத்தை பெற்றுவிடலாம், வெற்றி கோட்டை தொட்டால் தங்கப்பதக்கம். ஆனால் பின்னாடி பிரேசில் வீரன் தடுமாறி கீழே விழுந்து விட்டான். தடுமாறி விழுந்து விட்டான், கால் இடறி விழுந்து விட்டான். போய் கோட்டை தொடவில்லை பெற்றோர்கள், ஆசிரியர் பெருமக்களே, போய் அவன் கோட்டை தொடவில்லை. அவனை மாற்றுத்திறனாளி என்று நாம் சொல்லுகிறோம்.
அவன் போய் கோட்டை தொடல, விழுந்த வீரனை தூக்கினான். முள்ள தூக்கிட்டு தூக்கிட்டு போறான், அவனையும் சேர்த்து தோல்ல தூக்கிட்டு போறான். ஒலிம்பிக் விதிப்படி உங்களுக்கு தங்கப்பதக்கம் இல்லை என்று சொல்லுகிறது, எனக்கு வேண்டாம். இதோ என்னை பார்த்ததும் அழுகையை நிறுத்தி விட்டான் என் சகோதரன். என்னை பார்த்ததும் நான் தோளிலே தூக்கி வைத்துக் கொண்டு அவன் கீழே விழுந்த பொழுது அவனை தூக்கி என் தோளிலே வைத்துக் கொண்டு வந்த பொழுது அவன் அழுகையை நிறுத்திக் கொண்டான். தங்கப்பதக்கத்தை விட இது மேலானது என்று சொன்னான் முல்லர் சொன்னான். மாற்றுத்திறனாளி குழந்தை மாணவர்கள், இந்த குழந்தைகளைத்தான் நீங்கள் வளர்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். உலகத்தையே வென்ற குழந்தைகளைத்தான், உலகத்தை அன்பால் வென்ற குழந்தைகளைத்தான் நீங்கள் வளர்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். என் பார்வையில் நான் ஒன்றை குறிப்பிடுகிறேன். மனித நேயத்தின் மற்றொரு வடிவம். மனித நேயத்துக்கு உருவம் உண்டா? இந்தா இப்போ மேரி டீச்சருக்கு ஒரு உருவம் இருக்கு, எங்க வெங்கடேசன் சாருக்கு ஒரு உருவம் இருக்கு, முருகேசன் சாருக்கு ஒரு உருவம் இருக்கு. மனித நேயத்திற்கு ஏதேனும் உருவம் இருக்கா? சொல்ல முடியாது. இதுதான் சார் மனித நேயத்துக்கான உருவம், சொல்ல முடியாது. ஆனால் என்னுடைய சிந்தனையில் சொல்லுகிறேன், மனித நேயத்திற்கான உருவம் யார் என்று கேட்டால் மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்லலாம். அன்பின் வடிவமாக திகழ்கிறார்கள், பாசத்தின் வடிவமாக திகழ்கிறார்கள். அந்த அடிப்படையில் பெற்றோர்கள் நீங்கள் உள்ளபடியே மகிழ்ச்சி அடையலாம்.